God bless.
ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக ஒரு ஒரு காட்சியும் அழகாக இசை மூலமாய் முத்து கோக்குற மாதிரி கோத்து கொண்டு போயிட்டு இருக்காரு நம்மளோட உணர்வுகளை. வெரி சோல்ஃபுல் மியூசிக், ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எக்ஸ்ட்ரானரியாக கொண்டு போயிருக்கீங்க. Thank you so much. Thank you.
நீங்க வந்து அவருடைய பேரை மறந்தது நியாயமான விஷயம். எப்பவுமே நம்ம மெய் மறந்துடுவோம் ஒரு மியூசிக் கேட்டோம்னா. அப்படி மெய் மறக்கிற விஷயம் தான் திரு இமானுடைய இசையும். Silence, silence.
முதல்ல சாருக்கு நன்றி. இங்கே டைரக்டர் பிரபு சாலமன் சாரை மீட் பண்ண நான் எதிர்பார்க்கல. ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் தான். அண்ட் டைரக்டர் பார்த்திபன் சாரோட சேர்ந்து வேலை செஞ்ச இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படமாக என்னுடைய லைஃப்பில் இருக்குது. அண்ட் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு பெரிய அனுபவம். அண்ட் சாரோடைய அந்த ஒரு குவர்க் மைண்டுக்குள்ளே, அவரோட மைண்டுக்குள்ளே போய் அதுக்கு வந்து ஒரு பேண்டு வச்சு வாசித்த ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. ஸோ அப்படி ஒரு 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 நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கடந்த ஒரு 8 months to 1 இயராக இந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சார் எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய எழுத்துக்கும் வந்து இசை வடிவம் கொடுத்ததுல எனக்கு கூடுதல் சந்தோஷம். சார் சொன்ன மாதிரி இது ஒரு மோர் தென் சக்ஸஸ் மீட் தாண்டி இது நல்ல ஒரு thanks giving ஒரு மீட்டை தான் இது நாங்கள் பார்க்குறோம். இத்தனை குழந்தைங்க, அவங்களுடைய எதிர்காலம், ஃபியூச்சர், ஏன்னா ஃபியூச்சர் ஸ்டார்ஸாக இவங்க எல்லாருமே இருப்பாங்க இந்த 13 குழந்தைங்களும்.
இங்க கை தட்டுங்க.
முக்கியமாக இந்த குழந்தைகள் வந்து ஃப்யூச்சரில் அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து இப்போ இவங்க சொல்லப்போனால் இந்த நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க படத்தில் வரக்கூடிய ஒரு உயர் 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 அதிகாரி ஆகலாம், இல்லாட்டி வந்து சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம், எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம், மியூசிக் ஃபீல்டில் வரலாம், ஆர்ட் ஃபீல்டில் வரலாம். பட் எந்த ஃபீல்டில் அவங்க வந்து போனாலும் அவங்க நான் சின்ன வயசில் நடித்த ஒரு படம், அது ஒரு செம்ம படம் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்க அவங்களுடைய சில்ட்ரனுக்கும் அவங்க அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கும் போட்டு பெருமையாக காட்டுற மாதிரியான ஒரு படம் வந்து பார்த்திபன் சார் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றி. வந்திருக்க அனைத்து நண்பர்.